நம்ம எஸ்எஸ் கார்டன்ல இன்னைக்கு நம்ம டீமோட கிஃப்டோட எங்க வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட் நம்பர் 26. ஸோ பிரகாஷ் சார் அவங்க ஃபேமிலி மீட் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம். எஸ், அவங்க வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா அவங்களோட ஹவுஸ் வார்மிங் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ இவங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த ஜேர்னி எப்படி இருந்தது, அண்ட் ஆல்சோ எப்பவும் போல நம்ம எஸ்எஸ் கார்டன்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாண்டிங் இருக்கு லேண்ட்மார்க் ப்ராப்பர்ட்டிஸோட அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குங்க.
ஆப்வியஸா சொந்த வீடு கட்டியிருக்கீங்க, சந்தோஷமா தான் இருக்கணும்.
ஆ சந்தோஷம்.
நீங்க சொல்லுங்க, எஸ்எஸ் கார்டன் வந்து எப்போ விசிட் பண்ணீங்க? எப்படி வீடு கட்டணும்னா நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் இங்கே தான் வந்திருப்பீங்கன்னு சொல்ல முடியாது, நிறைய இடம் பார்த்துருக்கலாம்.
ஆமாமாங்க. ஆமாமா.
உங்களோட ஜேர்னி எப்படி இருந்தது சொல்லுங்க.
மித்த இடத்த விட அது நல்லாருக்கு. நல்லா புடிச்சிருக்கு. மனசுக்கு நிறைவா இருக்கு.
ஓகே, அண்ணா எப்பவுமே இப்படிதான் சைலண்டாக தான் பேசுவாரா?
அதனால
ஆமாங்க.
<laughs>
சைலண்ட்.
ஓகே, இருந்தாலும் எனக்கே கேட்காத அளவுக்கு நீங்க பேசுறீங்க. வேற எங்கெங்கெல்லாம் இடம் பார்த்துருந்தீங்க சார்?
இந்த புளியம்பட்டி இந்த சைட்லாம் பார்த்தேங்க. ஆ.
ஓகே, நீங்க இப்ப இருக்கிறது எந்த ஏரியா?
இப்ப கோயம்புத்தூர்ல தான் இருக்கேங்க.
கோயம்புத்தூர்ல.
ஆ.
ஓகே, ஏன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோம் அப்படிங்கும்போது இந்த ஏரியா நமக்கு புதுசு.
ஆமாமாங்க.
இங்க ஓகே லேண்ட் எல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணீங்க? வீடே இங்க கட்டுறோம், நீ இங்க தான் வரப்போறோம் அப்படிங்கும்போது ஒரு சில விஷயம் எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, நீங்க என்னென்னலாம் பார்த்தீங்க?
ம். ஆமாங்க. கண்டிப்பாங்க.
வந்து பார்த்த உடனே இடம் பிடிச்சிருந்துச்சுங்க.
ஓகே
அதே மாதிரி என்ன ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க.
ம்.
ஓகே, அவங்க வந்து பார்த்ததுமே இப்ப வீடு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அப்படிதாங்க, எவ்வளவோ இடம் பார்த்தாலும் பார்த்ததும் பிடிக்கணும். பட் இவங்களுக்கு வந்து பார்த்ததும் பிடிக்கிறது அப்படிங்கிறது வேற. இப்ப இடம் வாங்குறோமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு, வீடு கட்டணும் அப்படிங்கும்போது இது லைஃப் லாங் பரம்பரை பரம்பரையா என் பேர் சொல்லக்கூடிய ஒரு சொத்து.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ இவங்களுக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடலாம், இவங்களே பண்ணட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை எந்த இடத்துல உங்களுக்கு வந்தது?
கண்டிப்பாங்க. இல்ல மித்த வீடுகள்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதனால அத வச்சு பக்கத்துல.
பக்கத்துல கட்டியிருக்கிற வீடெல்லாம் வந்து பார்த்தோங்க.
ஓகே
இதே மாதிரி அப்படின்னு சொன்னப்போ மனசுக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி நம்பிக்கை வந்துச்சு.
ஓகே, அவங்க கிட்ட எல்லாம் பேசுனீங்களா?
ஆமாங்க.
ம்.
பேசணுங்க.
ஓகே, ஏன்னா நானும் கூட சரி வந்தோடனே இவங்க எதுவும் யோசிக்கல போல அப்படின்னு. யாருமே வந்து வீடு பொறுத்த வரைக்கும் அப்படி சாதாரணமா கொடுத்துட முடியாது. பக்கத்துல நம்மளோட ப்ரீவியஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பார்த்துருக்காங்க, அப்புறம் ப்ரீவியஸா வந்திருக்கிற கஸ்டமர்ஸ் கிட்ட பேசியிருக்காங்க. தென் அப்போ சாதாரணமாவே அந்த நம்பிக்கை வந்து அசால்ட்டா கிடைச்சிரும். அண்ட் அதே மாதிரி பட்ஜெட் எப்படி இருந்தது? ஏன்னா when compared to Coimbatore ஆகட்டும், இந்த ஏரியா ஆகட்டும், நீங்க நிறைய இடம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு வீடு அப்படிங்கும் போதே வந்து லேக்ஸ் கணக்குல கொடுக்க போறோம். அந்த பட்ஜெட் வந்து இங்க எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்குறப்ப?
எங்களுக்கு கரெக்டா
பரவால்ல புடிச்சிருக்கு.
உங்க மனசார சொல்லுங்க, எப்படி இருந்தது?
எங்களுக்கு கரெக்டா இருந்துச்சு. எங்க இதுக்கு கரெக்டாக இருந்துச்சு.
ஓகே, பட்ஜெட் is ஓகே இல்ல?
ஏன்னா மற்ற இதில் பார்த்தா கொஞ்சம் ஜாஸ்தியெல்லாம் சொன்னாங்க. இது எங்களுக்கு ஓகே இருந்துச்சு, சந்தோஷமாக இருக்கு.
ம் ம் ஓகே. அவங்க ரெண்டு பேர்த்த பேசுவாங்களா? இவங்க அமைதியா இருப்பாங்களா? உங்களுக்கு என்ன பிடிச்சது? ஏன்னா இது வந்து ஃபியூச்சர்லயே உங்களுக்கு தான் இல்லையா?
ஆமாம்.
உங்களுக்கு என்ன பிடிச்சது? நீங்க வந்து பார்த்தப்ப இந்த ஏரியால நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னப்ப என்ன தோணுச்சு?
ஆனால் பாப்பாக்கு நான் செகண்டாக இப்போ தான் வந்தேன்.
ஃபஸ்ட்டு பாப்பா பார்க்கல.
ஓகே
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓகே. ஏன்னா அவங்க பார்க்கல, பட் அவங்களே டிசைட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வீடு பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னாங்க, டோட்டலாக வந்துட்டு 838 square feet land area, 520 square feet built up ஏரியாவில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக தெரியுது பார்க்குறதுக்கு. லிவிங் ஹால் இருக்குது, சின்ன சிட் அவுட் ஏரியா இருக்குது, முன்னாடி ஸ்பேஸ் இருக்குது, ப்ளஸ் 2 பெட்ரூம் ஒரு கிச்சன் அப்படிங்கும்போது எல்லாமே ஸ்பேசியஸாக தெரியுது இங்கே பார்க்கும்போது. West facing site, so north ஃபேஸிங்கில் main door அப்படிங்கும்போது ரொம்ப அம்சமாகவே அமைஞ்சிருச்சு. இந்த பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் பற்றி சொல்லுங்கள். நீங்களே அரேஞ்ச் பண்ணீங்களா இல்லை நம்ம சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க இல்லையா?
இல்லை, இவங்க ஆமாம் ஆமாம்
ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து நம்ம எஸ்எஸ் கார்டனில் சொந்த வீடு அப்படின்னு அமைஞ்சிருக்குங்க. ஸோ பேங்க் லோன் ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளே பார்த்து கொடுத்தாச்சு நம்ம கன்சர்ன்ல இருந்து. இதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களை மாதிரி டெய்லியுமே பார்க்குறீங்களா, நிறைய கஸ்டமர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அஸ் அ கஸ்டமராக நம்ம லேண்ட்மார்க் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய ரிவ்யூஸ்னு என்ன சொல்லுவீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது பரவாயில்ல, எல்லாரும் வந்து வாங்கலாம்.
ஓகே,
ஏன்னா சொந்த வீடுன்னா எல்லாரோட ஒரு கனவு தான்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ எங்கே கம்மியாக இருந்தால் அது நல்லா கட்டியிருக்காங்க, அது சந்தோஷமாக சொல்லலாம். எங்களுக்கு கூட நாங்கள் கட்டினா கூட இந்த மாதிரி கட்டுவோம்னு எங்களுக்கு தெரியாது.
Super super.
ஆனாலும் சூப்பராக கட்டியிருக்காங்க. அதெல்லாம் நம்பிக்கையோடு வந்து இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, அமைதியா சொன்னா கூட அம்சமா சொல்லியிருக்காங்க. விஷயம்னா நாங்க கட்டினா கூட இந்த அளவுக்கு கட்ட முடியாது, பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம். குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா நம்ம எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்றது இல்லைங்க, எப்பவும் அவ்வளோ பெஸ்ட்டாக குவாலிட்டியாக தான் கொடுப்போம். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம கஸ்டமரோட கனவு நனவான மாதிரி உங்களுக்கும் ஒரு வீடு அப்படிங்கிறது கனவாக இருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் அதே மாதிரி பிரகாஷ் சார் ஃபேமிலி இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களோ அதே மாதிரி எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது லேண்ட்மார்க் ப்ராப்பர்ட்டிஸோட wishes. Thank you, thank you sir.
Thanks.